Hi guys, welcome to my channel. இன்னைக்கு நம்மளோட கண்டென்ட் பாத்தீங்கன்னா the world tallest building Burj Khalifa. Burj Khalifa பத்தி ஷார்ட் அண்ட் இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்க போறேன். புர்ஜ் கலிஃபா பத்தி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் தெரியாம இருந்திருக்கும். ஸோ தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி நாலுல புர்ஜ் கலிஃபா கட்டுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கு மொத்தம் பன்னெண்டாயிரம் பேர் ஆட்கள் துபாய்க்கு கொண்டு வரப்படுது. இந்த பில்டிங்கை கட்டி முடிக்கிறத காட்டி மொத்தம் பத்து பேர் வந்து இறந்தும் போயிருக்காங்க. நிறைய பிரச்சனைகள் தாண்டி ரெண்டாயிரத்தி பத்துல கட்டி முடிக்கிறாங்க. புர்ஜ் கலிஃபாவோட ஆர்கிடெக்ட் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆட்ரியன் ஸ்மித். இது முக்கியமான ஒரு இன்ஜினியர் இருக்காங்க, ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர். இவர் தான் வந்து இந்த பில்டிங்கை கட்டுறதுக்கு வந்து முக்கியமான ஆளு வில்லியம் பேக்கர். புர்ஜ் கலிஃபா எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா டவுன் டவுன் துபாயில தான் லொக்கேட்டா இருக்கு. புர்ஜ் கலிஃபா கன்ஸ்ட்ரக்ட் பண்ண கம்பெனி பாத்தீங்கன்னா எம்ஆர் ப்ராப்பர்ட்டிஸ் தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருக்காங்க. புர்ஜ் கலிஃபால மொத்தம் பாத்தீங்கன்னா one hundred and sixty three floors இருக்கு. ஹைட் பாத்தீங்கன்னா two thousand seven hundred seventeen feet. அது மட்டும் இல்லாம எயிட் டுவெண்ட்டி எயிட் மீட்டர்ஸ்ங்க மொத்தம் ஹைட்டு. கலிஃபாவோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் பாத்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் பில்லியன் டாலருங்க. புர்ஜ் கலிஃபாவோட என்ட்ரி ஸ்டார்டிங் ஃபீஸ் பாத்தீங்கன்னா one seventy nine dirhams, approximately வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் வருது இந்தியா மணி. புர்ஜ் கலிஃபா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா கட்டுறாங்க. எந்த அளவுக்கு கட்டுறாங்க பாத்தீங்கன்னா ஒரு மின்னல் வந்து ஃபுல் ஃபோர்ஸ் வந்து தாக்கும் போது கூட அது ஒண்ணுமே ஆகாதுங்க. ஏன்னா அங்க லைட்னிங் கனெக்ட்னு சொல்லிட்டு ஒரு அரெஸ்ட் பண்ற மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு பேட்டரி சென்சர் மூலமா கண்ட்ரோல் பண்ணி அது ஒண்ணுமே பண்ணாம ஆக்கிரும். அது மட்டும் இல்லாம புர்ஜ் கலிஃபா வந்து துபாயில பெஸ்ட் டூரிஸ்ட் பிளேஸாவும் இருக்கு. இது மூலமா பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து ஒன் இயருக்கு பாத்தீங்கன்னா சிக்ஸ் டுவெண்ட்டி ஒன் மில்லியன் டாலருக்கு வந்து நம்ம வருவாய் வருது. புர்ஜ் கலிஃபால எல்லா வகையான ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, எல்லா வகையான அமெனிட்டிஸ் இருக்கு. ஒன்னே ஒன்று மட்டும் இல்ல, என்னன்னா சீவேஜ் சிஸ்டம் அது சுத்தமா கிடையாதுங்க. அதுக்கு என்ன பண்றாங்க, பிளான் பண்றாங்க பாத்தீங்கன்னா எவ்ரிடே வந்து ட்ரக்கு மூலமா வேஸ்ட் எடுத்துட்டு போய் ஒரு பிளேஸ்ல மொத்தமா வந்து கொட்டுறாங்க. புர்ஜ் கலிஃபால பாத்தீங்கன்னா மொத்தம் நைன் ஹண்ட்ரட் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, three hundred four hotel rooms இருக்கு. அது மட்டும் இல்லாம two thousand nine fifty seven parking spaces இருக்கு. சரி, அது போக முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் அப்பார்ட்மெண்ட்ஸ்ல ஒன் ஃபிஃப்டி அப்பார்ட்மெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா இந்தியன்ஸ் தான் ஓன் பண்ணிருக்காங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அப்பார்ட்மெண்ட் ஒரே ஒரு ஆள் வாங்கியிருக்காங்க இந்தியன்ஸ். அது யார் பாத்தீங்கன்னா கேரளாவை சேர்ந்த ஜார்ஜ் பி நேரம் பரம்பில். இவர் யார் பாத்தீங்கன்னா ஜிஓ குரூப் ஆஃப் கம்பெனியோட ஓனர். இவர் தாங்க இருபத்தி ரெண்டு பிளாட் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம புர்ஜ் கலிஃபா வந்து மொத்தம் ஏழு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்குங்க. புர்ஜ் கலிஃபாவோட டாப் ஆஃப் the sky மொத்தம் அஞ்சு பேர் ரீச் ஆயிருக்காங்க. ஃபர்ஸ்ட் யார் பாத்தீங்கன்னா டாம் க்ரூஸ். இவர் வந்து ஃபேமஸான ஹாலிவுட் ஆக்டர். செகண்ட் பாத்தீங்கன்னா ஷேக் ஹம்தான். இவர் யார் பாத்தீங்கன்னா துபாய் ரூலர். தேர்டு பாத்தீங்கன்னா நிக்கோல் லுட்விச், இவர் எமிரேட்ஸோட ஏர் ஹோஸ்டஸ். ஃபோர்த் பாத்தீங்கன்னா will Smith, இவர் ஒரு பெரிய ஃபேமஸான ஒரு ஹாலிவுட் ஆக்டர். ஃபிஃப்த் பாத்தீங்கன்னா சாம் சந்தர்லாண்ட், இவர் ஆஃப் ரோடு ரேசிங் லெஜண்ட். மொத்தம் அந்த அஞ்சு பேர் தாங்க மொத்தமாவே வந்து ரீச் பண்ணிருக்காங்க.